வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
ரெண்டாயிரத்தி ஐம்பதாவது வருஷம் பிறந்து மூணாவது மாசம் வந்துருச்சு. வயசு ஓடுறதே தெரிய மாட்டேங்குது. ஆக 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 ரெண்டாயிரத்து நாலுல அவன் அவன் கட்டிலு பாயின்னு போட்டு தூங்குவானுங்க. இங்க பாரு, எடை பத்தாக்குறையினால நாக்காலியில உட்காந்துக்கிட்டே தூங்குதுங்க. இதுங்களாவது பரவாயில்ல. என் பேராண்டி கபோர்டுக்குள்ள தூங்குறான். டேய் ஏந்திர, பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பு.
இன்னும் கொஞ்ச நேரம் நான் தூங்குறேன் தாத்தா.
ரெண்டாயிரத்து ஐம்பதுலேயும் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு பிள்ளைங்க அடம் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கு. டேய் ஏந்திரா, வெளியே வாடா.
வரேன்.
ஏமா சோனி, வெளியே வா. என்ன போற இழுத்தா புறம்போக்கும் கூட வருதே, ஏந்திரா.
ஹாய் தாத்து.
Hi Kuku.
Hi Sanu. Good morning.
Good morning.
Good morning.
Good morning.
Good morning கேவா.
அந்த காலத்துல கழுதைங்க மட்டும்தான் காலை தூக்கும். இப்ப இந்த கழுதையும் காலை தூக்குது.
Ah
உதைக்கிறான் பாரு, கழுதைன்னு ப்ரூவ் பண்றான்.
Good morning mummy.
hmm
Good morning daddy.
no no baby, இதுவும் டாடி கிடையாது.
இவர் உனக்கு ஹஸ்பண்ட்னா எனக்கு டாடி தானே?
நோ நோ பேபி, உங்க அம்மாக்கு நான் எட்டாவது ஹஸ்பண்டு, உங்க டேடி உங்க அம்மாக்கு நாலாவது ஹஸ்பண்டு. அவன் எப்போ ஓடிட்டான். ஏன் சானியோ, குழந்தைங்களுக்கு அப்பா கதெல்லாம் சொல்றது இல்லையா?
Okay uncle.
ஐயோ ஐயோ, என்ன ஷார்ப்பா இருக்கா. ஆண்டவன் உன் மூளைய சீவி வச்சிருக்கிறான்.
ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தனுக்கு ஒருத்தன்னு சொல்லிக்கிட்டு ஏதோ சைடில் ரெண்டு மூணு தெரியாம கீப்ப பண்ணுவானுங்க. இப்ப எல்லாம் ஓப்பனு, களி முத்தி போச்சு.
களி முத்தலடா, நீ தான் முத்தி போயிட்ட.
தாத்து, உன்ன மாதிரி வயசானவங்க எல்லாம் முதியோர் வில்லேஜ்ல இருக்காங்க. நீ மட்டும் தான் இந்த வீட்ல இருந்து எங்க உயிரை வாங்குற. போ போ.
போயேண்டா சொல்றாங்கல்ல.
டேய், நீங்க ரெண்டு பேரும் இருக்கிறது என் வீட்டுல. என்ன வெளியே போக சொல்றதுக்கு உங்களுக்கு ரைட்டு கிடையாது. நினைச்சா உங்க ரெண்டு பேரையும் நான் வெளியே துரத்திடுவேன்.
ஓ
ரொம்ப அவமானப்படுத்திட்டான்.
பரதேசி நாய்ங்களா.
இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன் பார்.
ஐயோ, நீ வீட்டை விட்டு போ போதா?
இல்ல அந்த கேவனை போய் சமாதானப்படுத்த போறேன். வா பேபி, மிஷின் பாத்தி எடுக்கலாம்.
ஆ போ போ.
ம்
டேய் ஏந்திரா, குளிக்க வேணா. எவன் பெத்த புள்ளையோ.
ஓகே.
அங்கிள் மிஷின் பார்த்து எடுங்க அங்கிள்.
ம் ம் அழுக்கு ஒரு சென்டிமீட்டருக்கு. Okay, about turn. Okay, right now left, bend down. Okay, over. எப்படி இருக்கு?
ரொம்ப சுகமா இருக்கு அங்கிள்.
சுகமா இருக்கு?
ஆமா.
போ. Next. Hello baby, ready?
Ready uncle.
Two centimetres. ஊரார் பிள்ளைய கிளீன் பண்ணா தான் பிள்ளை கிளீனா வளரும்னு சொல்லுவாங்க. என் புள்ள எந்த கண்ட்ரியில பிறப்பானோ? ஆ ம்
அந்த காலத்துல ஒரு பக்கெட்டு தண்ணி வச்சு குளிச்சோம். இப்ப மிஷின் வச்சு கிளீன் பண்றீங்க.
தண்ணியில குளிச்சிங்களா? உடம்புல பிசு பிசுன்னு ஒட்டாது?
இந்த மாதிரி டவலை வச்சு தொடச்சிக்குவோம்.
இது ஃப்ளோர் கிளீன் பண்றதுக்காக வச்சது.
அது உடம்பும் ஃப்ளோர் மாதிரி தான், அதையும் க்ளீன் பண்ணி தான் ஆகணும். ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சுன்னு நினைக்கிறேன். ஒரு பக்கெட்டு தண்ணியில் குளித்தோம். ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு சொம்பு தண்ணியில் குளித்தோம். ரெண்டாயிரத்தி முப்பதில் எல்லாரையும் கும்பலாக நிற்க வச்சு ஹெலிகாப்டரில் வந்து தண்ணியை தெளிச்சுட்டு போட்டானுங்க. இப்போ மிஷினை வச்சு க்ளீன் பண்ணுறீங்க. ஆ, குளிச்சது போகிறோம், வாமா டிஃபன் சாப்பிட்லாம்.
ம் இப்படி குளிச்சோம் அப்படி குளிச்சோன்றான். ஆனா இவன் மேல ஒரு பேட் ஸ்மெல் இருந்துக்கினே இருக்க.
Sir sir sir.
வாப்பா, காலங்காத்தால நியூஸ் பார்க்கலன்னா மண்டையே வெடிச்சிரும் போல இருக்கு.
இந்தாங்க சுட சுட செய்திகளோட நியூஸ் பிளாப்பி, கேட்ச் it.
அந்த காலத்தில் நியூஸ் பேப்பர் போடுவாங்க, இப்போ நியூஸ் பிளாப்பி போடுறீங்க. என்ன தலைப்பு செய்தி?
வீரப்பனுக்கு காட்டுக்குள்ள நூத்தி பதினோராவது பிறந்த நாள் விழா கொண்டாடுறாங்க. இன்னும் மூணு நாள்ல அவரை பிடிச்சிருவோன்னு போலீஸ் கமிஷனர் திருவாசகம் அறிவிச்சிருக்காரு.
அட பாவிங்களா, ரெண்டாயிரத்து ஐம்பதாயிரம் இன்னும் வீரப்பனை பிடிக்கலையா? அந்த காலத்தில் ஒரே ஒரு பத்திரிக்கார மனுஷன் காட்டுக்குள்ளே போய் பார்த்துட்டு வருவார். இப்போ பால்காரன் முதற்கொண்டு சர்வசாதாரணமாக போய் பார்த்துட்டு வர்றான். போலீஸால் மட்டும் அவனை பார்க்க முடியல. வருஷத்துக்கு நாலு லட்சம் கோடி ரூபா செலவு மட்டும் ஆகுது. மண்ணு இருந்து அள்ளி போடுங்க. சரி நீ கிளம்பு. அந்த காலத்தில் காப்பியை குடிச்சுவிட்டு நியூஸ் பேப்பர் படிப்போம். இப்போ காப்பியை குடிச்சுவிட்டு பிளாப்பி பார்க்க வேண்டியிருக்கு. மாப்பிள்ள, இந்த பிளாப்பியை போட்டு என்ன நியூஸ்ன்னு சொல்லு.
அண்ணா, நியூஸை கேட்டு நீ என்ன பண்ண போற? உன் தொல்லை தாங்க முடியலையே. கேவனுங்களாம் எப்போ சாக வேண்டியது, ஏதோ ஒரு மருந்து கொடுத்து நூறு நூத்தி ஐம்பது வயசு வரைக்கும் வாழ வச்சுட்டாங்க. நீயும் சாக மாட்டேன்ற, என்னையும் சாக விட மாட்டேன்ற.
கோச்சிக்காத மாப்பிள்ள, நானும் சாகணும்னு தான் நினைக்கிறேன். ரெண்டு தடவை கூட ஹார்ட் அட்டாக்கில் செத்தேன். ஆனால் ஒரு மணி நேரத்துக்குள்ளே ஏதோ மிஷினை வச்சு உசுரை கொண்டாந்துட்டானுங்க.
ஏண்டா செத்திய நேரா சுல்காடுக்கு போக வேண்டியதானே, நீ ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு போன?
உன்ன மாதிரி ஆட்டு தாட்டிக்காரெல்லாம் அவமரியாதையாக பேசுறது கேட்கணும்னு என் தலையெழுத்து இதை போட்டு சொல்லு. இந்தா.
போட்டு சொல்றேன், கேட்டு போ.
ஆ ஆ கம்ப்யூட்டருக்கு முன்னாடி குரங்கு உக்காந்த மாதிரியே இருக்கு.
என்ன
சீக்கிரம் படுறா.
ஒவ்வொரு நியூஸா படிச்சு சொல்றேன், கவனமா கேளு, மறுபடியும் கேட்கக்கூடாது.
ஆ
இன்று தமிழகத்தில் ஐம்பத்தி ஆறாவது முதல்வராக நடிகர் தனுஷ் பதவியேற்கிறார். இவரின் வாழ்க்கை குறிப்பு. இவர் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு துள்ளுவதோ இளமை படத்தில் அறிமுகமானார்.
யாரு இந்த ஒல்லியா வெட வெடன்னு இருப்பாப்புலையா அந்த தம்பியா?
ஆ
முதல்வர் ஆயிட்டாப்புலையா?
ஆமாண்டா. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டின் திருடா திருடி படத்தின் மன்மதராசா பாடல் மூலம் மக்கள் மத்தியில் டக்கென்று பிரபலமானார். ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தனுஷ் முன்னேற்ற முன்னணி கட்சியை ஆரம்பித்து ஆறே மாதத்தில் ஆட்சியை பிடித்தார். என்ன ஆச்சரியம்!
இப்போ தனுஷுக்கு ஒரு எழுபத்தஞ்சு வயசு இருக்காது.
கிழட்டு கைதனி உனக்கே நூத்தி அறுபத்தஞ்சு வயசு ஆகுது, அவருக்கு எழுபத்தஞ்சு இருக்காதா?
தம்பி யார் யாருக்கு மந்திரி பதவி கொடுத்துருக்குன்னு பாடுறா.
கூட நடிச்சாங்களே எல்லா நடிகைக்கும் மந்திரி பதவி கொடுத்தாச்சு.
நடிகை இங்க எல்லாரும் மந்திரி ஆயிட்டா அவங்க கூட வர்ற டச்சப் எல்லாம் பொழப்புக்கு என்ன பண்ணுவாங்க?
அவங்களெல்லாம் எம்எல்ஏ ஆக்கிட்டு பின்னாடியே கையில கிளாத்தோட வர சொல்றாரு.
முதல்வர் மக்களுக்கு என்ன செய்வேன்னு சொல்லியிருக்காரு, அதை பாரு.
மக்களுக்கு பீப்புள் டாட் காம்.
கர்நாடகா கொடுக்க வேண்டிய நாலு குடம் தண்ணியை வாங்கியே தீர்வேன்னு அடம் பிடிக்கிறாரு.
அந்த காலத்துல நாலு டிஎம்சி தண்ணி கொடு, பத்து டிஎம்சி தண்ணி கொடுன்னு போராடிட்டு கிடந்தோம். இப்ப அது நாலு குடத்துக்கு வந்துருச்சா? சரி, வேற என்ன சொல்லியிருக்காரு?
நாளைக்கு பூஜை போட போறாங்களாம்.
எதுக்கு குடத்துக்கா?
குடத்துக்கு இல்லடா ஜடம், புதுசா தலைமைச் செயலகம் கட்ட போறாங்கல்ல அதுக்கு.
தலைமைச் செயலகம் ஐம்பது வருஷமா பூஜை போட்டு அடிக்கல் நாட்டிக்கிட்டே இருக்காங்க, இன்னும் கட்ட மாட்டேன்றாங்க.
ஹாய் குக்கு.
ஹாய்.
வாமா சானியா, எனக்கு இந்த இட்லி கேப்சூலும் சட்னி கேப்சூலும் கொடு.
ம்
மணி ஒன்பதாச்சு.
ஐயோ, மணி ஒன்பது ஆயிடுச்சா?
ஆ
மிஸ்டர் குக்கு ஓபன் பண்ணுங்க.
ஆ தள்ளு.
இது இல்ல, நெட் ஓபன் பண்ணுங்க.
ஏம்மா?
ஆ ஓகே,
இன்னைக்கு மெட்டி ஒலி ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி ஒன்னாவது எபிசோட் எட்டாவது தலைமுறையா காட்டுறாங்கோ.
ஆ, எனக்கு நாற்பது வயசு இருக்கும்போது ஆரம்பிச்சது, இன்னும் போய்கிட்டு இருக்கு. அந்த காலத்திலேயே என் பொண்டாட்டி முத்துலட்சுமி மெட்டு ஒலியை பார்த்துக்கிட்டு சோறு போட மாட்டா. நீ ஏன் வந்து கேப்சூல் கொடுக்க போற? நானே போய் போட்டு முழுங்கிக்கிறேன். பேரை பத்தியா குக்கு கொக்குன்னு.
போய் ஒழுங்கா நக்கு. டார்லிங், I love you.
ம் ஐயோ,
இன்னைக்கு ரொம்ப போர் அடிக்குது, வேணும்னா நம்ம டைவர்ஸ் பண்ணிக்கலாமா?
அப்சல்யூட்லி. எனக்கு வேற யாராவது மாட்டட்டும், உனக்கு நானே டைவர்ஸ் தந்துடுறேன்.
ஓ யா, ரொம்ப பெரிய மனசு உங்களுக்கு.
Thank you.
ஏன்னா குரங்கு போயில போன மாசம் தானே என் பேத்தி ஒன்று ஓட்டிக்கிட்டு வந்தா, அதுக்குள்ள என்ன டிரைவர்ஸுக்கு அவசரம்?
யா,
ஏம்மா, உன் மூத்த பொண்ணை ஒரு வாரமா ஆளை காணுமே, எங்க போயிருக்கான்னு எதுவும் தெரியுமா?
ம் அவ எங்கேயோ போறேன்னு போய் ஒரு வாரம் தானே ஆச்சு, அதுக்குள்ள ஏன் ஃபீல் பண்றீங்க தாத்து?
ஓ ஷிட். ம்
ஐயோ, என்னம்மா இது, வயசு பொண்ணை காணுமேன்னு பதறி போய் வந்து கேட்குறேன், நீ என்னமோ எருவு மாட்டு முதுகுல மழை பெஞ்ச மாதிரி உட்காந்துக்கிட்டு பேசுறிய.
ஓ நோ.
ஐயே, இந்த கிழவன் இன்னும் அந்த காலத்திலேயே இருக்கிறான் போல இருக்கு. இப்பெல்லாம் பன்னெண்டு வயசு ஆயிடுச்சுன்னா பொண்ணுங்களுக்கு எங்க போற எங்க வர என்ன செஞ்ச இதெல்லாம் கேட்கக்கூடாது.
ம் yeah yeah you right Kuku.
அப்படி கேட்டா சட்டப்படி குற்றம்.
Hmm
Hi mummy, hi daddy.
Hi baby, hi Tehelka.
hi.
ஒரு குட் நியூஸ், இன்னைக்கு எனக்கு marriage.
Wow, it's awesome.
Wow, good news.
ஆயிடுச்சா ஆகணுமா?
இல்ல, இனிமே தான் மேரேஜ்.
Wow, congrats Kuku, என் டாட்டருக்கு கல்யாணம்.
ம், பையன் யாரு?
நான் அமெரிக்காவில இருந்து ராக்கெட்ல வரும்போது என் பக்கத்துல உட்கார்ந்து, இல்ல என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டா நான் ஓகே சொல்லிட்டேன்.
ராக்கெட்டை விட்டானா?
என்னடா இது அநியாயமா இருக்கு? ஏமா, அரை மணி நேரம் ராக்கெட்ல பக்கத்துல உட்காந்து வந்தாங்கிறதுக்காக கல்யாணத்துக்கு சம்மதிச்சிடுறதா? அவன் யாரு, எப்படிப்பட்ட பையன், அதெல்லாம் கேட்க வேணாமா?
கேட்டேனே, அவன் தம் அடிப்பான், தண்ணி அடிப்பான், அது மட்டும் இல்ல, அவனுக்கு இது ஆறாவது மேரேஜ்.
வாவ், எவ்ளோ நல்ல பையன் பாருங்க குக்கு.
குடும்பத்துக்கு ஏத்த பையனா பார்த்து தான் செலக்ட் பண்ணியிருக்க. பீடாலாம் போடுவான்ல?
ம், போடுவான்.
வாவ்.
அதெல்லாம் போடுவானா?
Hi uncle, hi.
யார் அவன் எரிஞ்சுக்கிட்டு இருந்த போனா எந்திரிச்சு வந்த மாதிரி இருக்கான்?
யார் அந்த குருமுட்டை தலையன்?
ஆ, காமெடியா, நீ யாருன்னு சொல்றா?
நான் இந்த ஃபிகரை கல்யாணம் பண்ண போறேன் மாப்பிள.
மம்மி நான் சொல்லல, ராக்கெட்ல பக்கத்துல உட்கார்ந்து வந்தாருன்னு, இவர்தான் அவர்.
ஏன்டா நாக்கு பூச்சி கல்யாணம் பண்ணிக்கணும்னு வந்திருக்கிய, உங்க அம்மா வரலையா?
நோ, மம்மிக்கு இன்னைக்கு மேரேஜ்.
உங்க அம்மாளுக்கு இன்னைக்கு தான் கல்யாணமா?
ஆமாண்டா சுண்ணாம்பு தலையா, மம்மிக்கு இன்னைக்கு இருபதாம் கல்யாணம்.
அறுபதாம் கல்யாணம் கேள்விப்பட்டிருக்கேன், இருபதாம் கல்யாணம்னா என்னடா இது?
எஸ், இருபதாவது புருஷன் இன்னைக்கு செலக்ட் பண்ணி இன்னைக்கு கல்யாணம் பண்றாங்க, அதை சொன்னேன்.
உங்க அம்மா இதே வேலையா இருக்கான்னு சொல்லு.
மாப்பிள்ள.
எஸ்.
உங்க ஸ்டேட்டஸுக்கு நாங்க கொஞ்சம் கம்மி தான்.
எதுல வசதி இல்லையா?
இல்ல இல்ல, கல்யாணத்துல என் ஒய்ஃபோட பொண்ணுக்கு இப்பதான் மூணாவது கல்யாணம். நீங்க மட்டும் மனசு வச்சீங்கன்னா கபகபன்னு பிக்கப் ஆகி உங்க லெவலுக்கு வந்துருவா மாப்பிள்ள.
சரி சரி, டைம் ஆயிடுச்சு டார்லிங், வா கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஓகே பண்ணிடலாம்.
என்னடா இது வாட்சை மாத்திக்கிறாங்க, தாலி கட்டுறது இல்லையா?
இன்னும் நீ டூ தௌசண்ட் ஃபோர்ல ஏறு, இது டூ தௌசண்ட் ஃபிஃப்டி. இப்பெல்லாம் வாட்சை மாத்திக்கிட்டா குட் டைம்னு அர்த்தம்.
Yeah
hi dear, dating போலாமா?
இன்னைக்கு தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு. இரு என் ஹஸ்பண்டை கேக்குறேன்.
நோ ப்ராப்ளம், நீ யார் கூட வேணா டேட்டிங் போ, எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு அங்க வெயிட்டிங்ல நிக்கிறா, நான் அவ கூட டேட்டிங் போறேன். பாய் பாய்
bye.
பாய்.
என்னடா இது, இப்பதான் கல்யாணம் ஆச்சு, அதுக்குள்ள ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பக்கம் போறாங்க. இதான் ரெண்டாயிரத்தி ஐம்பதா? கேவலமா இல்ல இருக்கு.
கேவா ஆயா எப்படி டைப்பு?
தங்கண்டா. ஏன்டா எட்டாவது புருஷா, அன்னைக்கு பொடி வாங்குறதுக்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் கேட்டேன், கொடுத்தியா நீ?
ஆ, அன்னிக்கே சாவடான்னு செத்தியா நீ?
எத்தனை வாட்டி தாண்டா சாவறது, போர் அடிக்குதுடா.
Oh just shut up. டிவில உடனே போடுங்க, டிவில ஒரு முக்கியமான நியூஸ் வருது.
என்ன புலிக்கு எலிக்கும் புள்ள பிறந்துருச்சா?
Shut up.
வணக்கம். முக்கிய செய்திகள். பூமியில் தண்ணீர் வற்றிவிட்டதால் இனி அரசாங்கம் சப்ளை செய்த மாதம் ஒரு முறை ஒரு டம்ளர் தண்ணீரும் தர முடியாது என முதல்வர் அறிவித்துள்ளார்.
ஏற்கனவே இங்கு பில்லர்ல தான் தண்ணி குடிச்சுக்கிட்டு இருந்தோம், இப்ப அதுவும் இல்லை என்ன விட்டாங்களா? தண்ணிக்கு என்ன பண்றது?
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி எச்சியை முழுங்கி தண்ணி தாகத்தை தீர்த்துக்க வேண்டியதுதான்.
நீ ஒரு சரியான எச்ச போயிடா, என்ன சொல்றாங்கன்னு கேளு.
இனி பூமியில் மழையே பெய்யாது என வானிலை ஆராய்ச்சி மையம் திட்டவட்டமாக கூறியுள்ளது. சற்று முன் வந்த செய்தி, மக்களுக்கு ஒரு இனிமையான செய்தி. சனி கிரகத்தில் ஒரு சொட்டு தண்ணீர் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆகவே உலக மக்கள் அனைவரும் சனி கிரகத்தில் ராக்கெட் மூலம் உடனடியாக குடியேறுமாறு ஐநா சபை தலைவர் கோபி தம்பி கூறுகிறார்.
சனி கிரகத்துல ஒரு சொட்டு தண்ணி இருக்கான்.
ஏ, ஒரு சொட்டு தண்ணிக்காக இங்க இருந்து சனி கிரகத்துக்கு போறதாடா சனி முடிச்சவன.
வாயமுற, அந்த சொட்டு தண்ணி கூட இங்க இல்லையே.
ஐயோ, நம்ம சீக்கிரம் கிளம்பி போயிடலாம். மத்தவங்க வந்து சனிக்கிரகத்துல இடம் பிடிக்கிறதுக்குள்ள நம்ம போயிடலாம்.
இல்ல இல்ல, நான் வரல, நீங்க போங்க.
ஐயோ
டேய், இந்த பூமியில தண்ணி இல்லாம செத்து சுண்ணாம்பா போற.
ஐயய்யா, செத்தாலும் பரவாயில்லப்பா, இந்த சென்னை மண்ணையும் கூவ நாத்தத்தையும் கொசுக்கடியும் விட்டுவிட்டு இந்த பூமியில இந்த என்னால வர முடியாது.
ஐயா, உன் நாத்தத்தை விட்டு நான் போறேன்யா.
ஆ போ, சனி கிரகத்தை நார வைக்க போறான்.
சீக்கிரம் போய் பேக் பண்ணு. ஏய், மேல ராக்கெட் எடுக்க சொல்லு.
தாத்து, உன் நிலைமை ஆகா ஆகா காகா.
அதேதான்.
எல்லாரும் போங்க, நான் வேற ஐடியா பண்ணி வச்சிருக்கேன்.
ஓ my God, குக்கு, ரொம்ப தூரம் போறோம். ராக்கெட்ல பெட்ரோல் இருக்கா?
கவலையே படாத, புதன் கிரகத்துல பெட்ரோலை கண்டுபிடிச்சிருக்காங்களாம். அங்க போய் டேங்க் ஃபில் பண்ணிப்போம்.
ஓகே தாத்து, I am very sorry for you.
ஆ
Bye தாத்தா.
கிழவா போயிட்டு வரேன்.
ஆ சரி, அதெல்லாம் தெரியும், போட
செத்தா நீயே போய் சுடுகாடுல பத்துக்கோ, தூக்கின்னு போறதுக்கு ஆள் இல்ல.
Kuku, come
எனக்கு தெரியும்.
Come on Sam.
on son, அந்த நெரிச்ச மண்டை தாத்து விட்டு வா.
பாய் தாத்தா. பாய் பாய்.
சாம் வாடா, கிழவா செத்தா சாவறான் வா.
Come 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 soon.
இவன் உயிரோடய போன மாதிரி இருக்கான், என்ன சொல்றான்? நான் சாகவே மாட்டேன்டா. எல்லா சனியனும் ஒளிஞ்சு போச்சு. பங்கஜா, பங்கஜா,
என்ன நைனா,
இந்த உலகத்துல இப்போ ஒண்ணு என்னை தவிர யாரும் இல்லை, எல்லாரும் போயிட்டாங்க.
எல்லாரும் போயிட்டாங்களா? ஐ, அப்ப ஜாலியா ஊட்ட பெருக்கின்னு வந்துடுறேன்.
கட்டையை தூக்கி அடிச்சு போடுவேன், உன் வேலைக்கார புத்து போதா பாரு.
ஐயா, என்ன
இப்ப நான் தான் ஆதாமு, நீ பாதாமு.
என்ன வளர்றீங்க?
இல்ல இல்ல, நான் ஆதாமு, நீ ஏவாளு.
ஐயோ,
புரியுதா? ஆப்பிள் கூட விழுந்துருச்சு. இதை பாதி பாதி சாப்பிட்டு புதிய பூமியை படைப்போம். என்னது ஆப்பிளை கடிச்சிருக்கு, அணில் கடிச்சு விட்டா?
அணில் கடிக்கலடா கிழவ போல்டு, நான் தான் கடிச்சேன். கை தவறி ஆப்பிள் கீழே விழுந்தாவனே அதை எடுத்து கடிக்க பாக்குறியா புறம்போக்கு. ஏண்டா கிழவா, எப்படி எப்படி நீ ஆதாமு அவ ஏவாள். டேய், சனி கிரகத்துக்கு நீ வரமாட்டேன்னு சொல்லும் போதே எனக்கு தெரியும்டா இங்க ஏதோ சிலுமிஷம் நடக்க போகுதுன்னு. ஏய் வேலைக்காரி, வாடி இந்த பக்கம்,
ம்.
சீக்கிரம் வா.
ஐயா,
ஆமா, நீ இங்க இருந்துட்டா சனி கிரகத்தை யார் கூட்டி பெருக்கிறது? வாடி.
நானு நானு
டேய், ராக்கெட்ல சீட் இல்லடா.
ரெக்கையில உட்காந்துக்கிறப்பா.
ராக்கெட்ல ரக்கையும் இல்லடா, இதே சீட்ல உட்காந்து சாவு. வாடி.
ஆ, ஆதாம் ஆதாம் ஆதாம்
ஏவாள் ஏவாள்.
புரியாத வாய மூடுறா வவ்வாலு.
ஆதாம் ஆதாம்.
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி.